Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 60. பிரச்சனைகளை சந்திக்காமல் வாழ நினைப்பவன் வாழ தகுதியற்றவன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரிகள். சேரலாதன் திரும்ப திரும்ப திருக்குமரனுக்கு அழைத்து பார்க்க அங்கே அழைப்பு ஏற்கப்படாமலேயே இருந்தது. ஓ ஷிட் என்று தலையில் அடித்து கொண்டான். என்னாச்சு சேரா? சண்முக பாண்டியன் கேட்டார். டாடி, நான் தப்பா கெஸ் பண்ணிட்டேன். தப்பு பண்ணது கவின். அவன் வலிய உணரணும்னா அவனுக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படணும். அவனுக்கு பிடிச்சது ரெண்டே பேர், ஒன்று நானு, இன்னொன்று அவன் அப்பா. ரகு என்ன எதுவும் பண்ண மாட்டாரு. ஸோ அவரோட டார்கெட் மாமாதான். இந்த ஆங்கிளில் நான் யோசிக்காமலேயே போயிட்டேன். என்னடா சொல்ற? அந்த ஆளுக்கு தான் குடிக்கிற பழக்கம் எல்லாம் இல்லையே. எக்ஸாக்ட்லி, மீராவுக்கும் இல்லதானே. ச்சே, எப்படி இதை மிஸ் பண்ண? இது தெரியாம காலையிலிருந்து என் ஃபோக்கஸை கவின் கிட்ட மட்டும் வச்சிருந்தேனே. முதல்ல அந்த ஆளுக்கு ஃபோனை போடு. அவர் எடுக்க மாட்டேன்றாரு டேடி. அப்போ அவருக்கு அந்த கவின் கொடுத்த மாத்திரையை கொடுத்துட்டானா? தெரியலையே. முதல்ல கவினுக்கு கால் பண்ணி அவன் அந்த ஆளோட எப்போ லாஸ்டா பேசினான்னு கேளு. சேரலாதன் கவினை அழைத்து கேட்க சென்னையிலிருந்து கிளம்பிய போது பேசியதாகவும் அதன் பிறகு எதுவும் பேசவில்லை என்றும் கூறினான். அவனை அழைத்துச் செல்ல ஸ்டேஷனுக்கு அவர் வருவதாக சொல்லியிருந்தார் என்று தெரிவித்தான். ஏன் சேரா, என்ன ஆச்சு? ஏன் திடீர்னு அப்பா பத்தி கேட்குற? ரகுவோட டார்கெட் மாமா தானே நினைக்கிறேன். கவினுக்கு திக்கென்று ஆனது. என்ன சேரா சொல்ற? பதறினான். எனக்கு அப்படித்தான் தோணுது. இரு, ஒரு தடவை ரகு கிட்ட பேசிட்டு அப்புறமா உன்னை கூப்பிடுறேன். இன்னும் 5 நிமிஷத்துல ஸ்டேஷன் வந்துடும் சேரா. அப்போ நான் லைன்லேயே இருக்கேன். மாமா வந்திருக்காரா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு காலை கட் பண்றேன். சிறிது நேரத்தில் மதுரை ஸ்டேஷன் வந்துவிட அவசர அவசரமாக ட்ரெயினில் இருந்து இறங்கி தன் தந்தையை தேடினான் கவின். எங்கேயுமே இல்லை சேரா. நல்லா தேடிப்பாரு. பதட்டம் அவனுக்கும் தொற்றிக்கொண்டது. ஓரிடத்தில் கூட்டம் கூடியிருக்க பயத்தோடு அங்கே ஓடினான் கவின். கூட்டத்தை விலக்கி பார்த்தவன் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். அங்கே திருக்குமரன் போதையில் கீழே விழுந்து கிடந்தார். அவர் உதடுகள் ஏதோ உளறிக்கொண்டு இருந்தன. இடையிலிருந்த வேட்டி நழுவி விழுந்ததை கூட உணராமல் குப்பைக்கு அருகில் கிடந்தவரிடம் ஓடினான் கவின். அப்பா என்று கதறியவன் அவசரமாக அவர் வேட்டியை எடுத்து போர்த்திவிட்டு அவர் முகத்தை மடியில் தாங்கி கன்னம் தட்டினான். அப்பா அப்பா, கண்ணை திறங்கப்பா, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன்பா, உங்க அப்பாவா இவரு? ஆமாங்க, பார்க்க டீசெண்டா இருக்காரு. இவ்வளோ நேரம் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிட்டு இருந்தார். யோ, எங்க அப்பா குடிக்கிற பழக்கமெல்லாம் இல்லையா? கத்தினான் கவின். அப்போ ஒருவேளை போதை மருந்து எடுத்துக்கிற பழக்கம் இருக்குமோ என்னவோ? அழுத்தமான குரல் வந்த திசையில் கோபமாக அவன் பார்க்க அங்கே ஒருவன் ஏளன புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்வையிலேயே கவினுக்கு எல்லாம் புரிந்து போனது. போனை எடுத்து காதில் வைத்து சேரா என்றான் உடைந்த குரலில். கவின், முதல்ல மாமாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போ. எதுவா இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம். நான் இப்போவே ரகு கிட்ட பேசிட்டு உனக்கு கால் பண்றேன்.
தன் செல்போன் திரையில் ஓடிக்கொண்டிருந்த காணொலியை குரூர புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்தான் ரகு. கவினின் அழுகையையும் தவிப்பையும் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அவன் கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது சேரலாதனிடமிருந்து அழைப்பு வந்தது. சொல்லு சேரா. ஏன் ரகு என் மாமாவை இப்படி பண்ணீங்க? நான் உன்கிட்ட இந்த கேள்வியை எதிர்பார்க்கல சேரா. கால் பண்ணி மீரா எப்படி இருக்கான்னு கேட்பான்னு நினைச்சேன். பதில் பேச முடியாமல் அமைதியாக இருந்தான் சேரலாதன். இவர் சொல்வதற்கு அர்த்தம் என்ன? உன் மாமாவை இப்படி செய்ததற்கு காரணம் தெரிந்தும் ஏன் கேட்கிறாய் என்கிறாரா? அல்லது அல்லது மீராவிற்கு இன்னும் சரியாகவில்லையா? அதைத்தான் சொல்ல வருகிறாரா? அப்படியென்றால் கவின் செய்தது பெரிய பிரச்சனையாகிவிட்டதா? லைன்ல இருக்கியா சேரா? மீராவுக்கு என்ன ஆச்சு? நீ அதை தெரிஞ்சுக்க கால் பண்ணியிருந்தா நிச்சயம் சொல்லியிருப்பேன். அவன் கூற்றில் குற்ற உணர்வு கொண்டான் சேரலாதன். காலையிலிருந்து கவினை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்ததில் மீராவை பற்றி விசாரிக்க மறந்து போனான். சாரி ரகு, யோசிக்காமல் மன்னிப்பை வேண்டினான். It's okay சேரா, நமக்கு வேண்டியவங்களுக்கு ஒன்றுனா மட்டும்தானே நம்ம மனசு துடிக்கும். அதுதானே உலக நியதி. இப்பவும் உன் அத்தை மகன் துடிக்கிறது அதனால தானே. புரியுது ரகு, அவன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. அப்புறமும் ஏன் சேரா அவனை என்கிட்ட இருந்து காப்பாத்த நினைச்ச? என் முன்னாடி கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே. அவனை என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கலாமே. உனக்காக அவனை மன்னிச்சு விட சொல்லி என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கலாமே. இன்னைக்கு மதியம் 1:45 வரைக்கும், அதாவது அவனை நீ ட்ரெயின் ஏற்றி விடுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேனே சேரா. அதுவும் அதே ஸ்டேஷன்ல. நீ கூப்பிட்டா உடனே வரலாம்னு. அவன் கூற்றில் இன்னும் திகைத்தான் சேரலாதன். சிறிது நேரம் அவனுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. தன் பக்கம் இருக்கும் தவறும் ரகுவின் பக்கம் இருக்கும் நியாயமும் புரிந்தது. ரகுவின் குரலில் இருந்த வருத்தம் வேறு அவனை குத்தீட்டியாய் கிழித்தது. பெருமூச்சு ஒன்றை விடுத்தான். நான் பண்ணது தப்புதான். இப்போ எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் அது சரியாகாது. ஆனா என் மனசுல இருந்தது என்ன தெரியுமா? நீங்க கவினுக்கு தண்டனை கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன் தான். ஆனா மாமாவை இதில் கொண்டு வருவீங்கன்னு நினைக்கல. அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது ரகு. தெரியும். வாட்? பேரு திருக்குமரன், வயசு 50, படிப்பு MSc economics, சொந்த ஊர் மதுரை பக்கத்துல மேலூர். உங்க அளவுக்கு வசதி இல்லைன்னாலும் அந்த ஊர்ல அவங்க பெரிய தலைக்கட்டு தான். இவர் மூணாவது பையன். கொஞ்சம் நீதி நேர்மைன்னு இருக்கிற ஆளு. அவருக்கு ஒன்று தப்புன்னா தப்பு தான். அது யார் பண்ணியிருந்தாலும் சரி, அவ்வளவு சீக்கிரத்துல மனசு இறங்க வைக்க முடியாது. மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது உங்க அத்தை கயல்விழி கூட லவ். அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. உங்க வீட்டில் உங்க தாத்தாவை தவிர எல்லாருக்கும் விருப்பம்தான். அதுலேயும் உங்க அப்பாவுக்கு தங்கச்சின்னா ரொம்ப இஷ்டம். அதனால அவங்க ஆசைப்பட்ட வரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சாரு. உங்க தாத்தாவுக்கே தெரியாம அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் குஜராத்தில் வேலை கிடைக்கவும் உங்க அத்தை அப்போ கர்ப்பமா இருந்ததால உங்க வீட்டில் விட்டுட்டு அவர் மட்டும் போனாரு. கவின் பிறந்தப்போ வந்தவர் உங்க அத்தையை விட்டு இருக்க முடியாம அந்த வேலையை விட்டுட்டு மேலூருக்கே வந்துட்டாரு. உங்க அத்தையையும் கவினையும் கூட்டிகிட்டு போயிட்டாரு.
கவினுக்கு 8 வயசா இருக்கும்போது உங்க அத்தைக்கும் அவருக்கும் ஏற்பட்ட ஏதோ ஒரு மனஸ்தாபத்துல உங்க அத்தை உங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. 8 வயசு கவின் அம்மாவா அப்பாவான்னு வந்தப்போ அப்பா தான் வேணும்னா அவர் கூடவே இருந்துட்டான். இது உங்க அத்தைக்கு ரொம்ப வருத்தம். அதனால அப்போ 5 வயசுல இருந்த உன் மேல பாசம் திரும்பிடுச்சு. அப்போ இருந்து உன்னை அவங்க தான் வளர்த்தாங்க. 2 பேருக்கும் நடுவுல அவ்வளவு பிணைப்பு. ஆனா விதி உன்னோட 12வது வயசுல உன் அத்தையை உன்கிட்ட இருந்து பிரிச்சிடுச்சு. மனசு உடஞ்சி நீ லண்டன்ல இருக்கிற உன் தாய் மாமா கிட்ட போயிட்ட. மனைவி விட்டுட்டு போனதும் தன் மகனோட திரும்பவும் குஜராத்துக்கே வேலைக்கு போயிட்டாரு உங்க மாமா. அவர் திரும்பவும் இங்க வந்தது உங்க அத்தையோட கடைசி நிமிஷத்துல தான். என்னதான் சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் அவங்க இழப்பு அவரை ரொம்பவே பாதிச்சிடுச்சு. மகனை கூட்டிக்கிட்டு தன் சொந்த ஊருக்கு போகாம மதுரையில இருக்கிற ஒரு பெரிய ஸ்கூல்ல லைப்ரரியனா வேலைக்கு சேர்ந்துட்டு அங்கே தங்கிட்டாரு. அவரோட உலகம் புக்ஸும் அவர் பையனும் தான். உன் மேல தன் அம்மாவுக்கு இருந்த பாசத்தினால கவினுக்கு உன் மேல மட்டும் தனி பிரியம் உண்டு. அதே போல உன் ஆசை அத்தையோட மகன்றதுனால உனக்கும் கவின் மேல பாசம் அதிகம். சொல்லு சேரா, இந்த டீட்டெயில்ஸ் போதுமா? ஒருத்தரை பத்தி விசாரிக்காம ஒரு முடிவை நான் எடுப்பேன்னு எப்படி நினைச்ச சேரா? அப்போ இதோட பின் விளைவுகளை யோசிச்சுதான் பண்ணீங்களா ரகு? நிச்சயமா. என் மாமாவுக்கு உண்மை தெரிஞ்சா கவினை மன்னிக்கவே மாட்டாரு. அது ஏன் பிரச்சனை இல்லை சேரா. தலையில் கை வைத்து கொண்டான் சேரலாதன். சேரா, நான் கவின் அளவுக்கு மோசம் இல்லை. அதனால தான் உங்க மாமாவுக்கு வெறும் ட்ரிங்க்ஸ் மட்டும் கொடுத்தேன். அது மட்டும் இல்லாம கவினா பெருசா பழி வாங்கணும்னு நினைச்சிருந்தா பட்ட பகல்ல அவர் வேலை பார்க்குற ஸ்கூல்ல பல ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி இதை செஞ்சிருக்க முடியும். அதிர்ந்தான் சேரலாதன். அழைப்பை துண்டித்து விட்டான் ரகு. என்னாச்சு சேரா? சண்முகம் கேட்டார். தப்பு பண்ணியாச்சு டாடி. என்ன சொல்ற நீ? ரகு கூறியதையெல்லாம் அவரிடம் சொன்னான். ரகு கேட்டது நியாயம்தானே டாடி? ஒரு தடவை பண்ண தப்ப திரும்பவும் பண்ணிடக்கூடாது. மாமாவும் ரகுவ மாதிரி தானே. பண்ண தப்ப மறைச்சிட்டா அவர் கோபம் 2 மடங்கா ஏறிடும். அதனால நடந்ததை மாமா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்க சொல்லி கவின் கிட்ட சொல்லணும். டேய் விளையாடுறியா சேரா? அப்புறம் அந்த ஆள் அவனை வீட்டுக்குள்ளேயே விடமாட்டான். கவின் அதை சமாளிச்சுதான் ஆகணும் டாடி. என்னவோ போ. அறைக்குள் வந்த ரகு உறங்கிக் கொண்டிருக்கும் மீராவை பார்த்தான். அது உறக்கமா மயக்கமா இல்லை அயர்வா எதுவென்று புரியாத நிலையில் அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான். மெல்ல அவள் அருகில் சென்று அவள் முகத்தை பார்த்தவாறு படுத்து கொண்டான். அவன் விழியில் ஒரு துளி நீர் துளிர்த்தது. அவள் கன்னம் வருடி உச்சி முகந்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டான். முன்தினம் அவனை தழுவாத உறக்கம் இப்பொழுது மெல்ல அவனை தழுவியது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.